திருச்சிற்றம்பலம். ஆனந்த பரவசம். கலிநிலை துறை. திருச்சிற்றம்பலம். வித்து கேடு பொய்க்கு ஆகாதென்றுங்கண்ணை வைத்தார். இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரியம். பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேனில் அடியாரில் திருநீரே. பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்றே. ஏசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதா. ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அடியே நல்லேன் கொல்லோ தானெனை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார். செடிதேருடலம் இது நிற்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணுமார் காணேன் உன்னை அந்நாள் கண்டேனோ. பானே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆனே பெண்ணே.